அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனி டு திண்டுக்கல் நான்கு வழிச்சாலை, அதாவது அல்லிநகரம் பைபாஸிலிருந்து சரியாக நூறு மீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு அழகான கிழக்கு பார்த்த வீடு தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த கிழக்கு பார்த்த வீடு வந்து பார்த்திங்கன்னா car parking with common rest ரூம்ஸோட ரொம்ப அருமையாகவே அமைஞ்சிரு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்றரை சென்ட்டுங்க. ஒன்றரை வருஷம்தான் பில்டிங்கு, சரிங்களா? இந்த வீடு கட்டி கரெக்டாக ஒன்றரை வருஷம்தான் ஆகுது. புது வீடு தாங்க, புது வீடு தான். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இப்போ தான் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக பெட்டு இந்த சம் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா குடி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹவுஸ் ஓனர் வந்து இருந்தாங்க. அந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு இடம் வாங்கி வீடு கட்டி போயிட்டாங்க. ஸோ அதை சேல் பண்ணலான்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணாங்க. நம்ம வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு போய போரு, ஒரு கார் பார்க்கிங்கோடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஐம்பது லட்ச ரூபான்றது முடிவான விலை அல்ல. இந்த விலையிலிருந்து சிறிதளவு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். லோன் எலிஜிபிள் கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு லோன் போட்டுடலாம். ஏன்னா இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா பிளான் அப்ரூவல் வாங்கி தான் வந்துக்கிட்டு கட்டியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.